ஐயா அப்புறம் இன்னும் ஒரு I think நம்ம அன்னைக்கு பண்ணதுல சரியா வரல. உங்களுக்கு சோர்சஸ் கண்டிப்பா இருக்கும், இன்டெலிஜென்ஸ் சோர்சஸ். இப்ப இந்த நெருக்கடிகள் எல்லாமே வந்து ஒரு கண்டிப்பா ஒரு வழக்கமா சொல்லுவாங்க, இன்டெலிஜென்ஸ் சர்க்கிள்ல சர்வே எடுப்பாங்க, அந்த சர்வே பேஸ் பண்ணி தான் வந்து எல்லா மூவ்ஸும் இருக்கும்னு. அப்புறம் நீங்க சில பேட்டிகள்ல வந்து 20% வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அது அந்த இன்டெலிஜென்ஸ் சோர்சஸ் கன்ஃபார்ம் பண்ணது கரெக்டா?
நாம் தமிழர் அடுத்த கட்ட ஜம்ப் உறுதி. அளவு உயரம் நம்ம இப்ப சொல்ல முடியாது, பரப்புரை இதுலதான் சொல்ல முடியும்.
சரி
நான் அந்த 20% அந்த தியரி எதுல சொல்றோம்னா, திமுக அணி பலமா இருக்குது, அவங்க 53% வாக்கு எடுத்தவங்க. அவங்க கூட கமலஹாசன் 3.7 2.5 எடுத்த கமலஹாசன் ராஜ்யசபா சீட்டுங்கிற அந்த அக்ரிமெண்ட்ல அவங்களுக்கு ஒரு பிரச்சார பீரங்கியா வர்றாரு.
சரி.
ஏற்கனவே ஈரோடு கிழக்குல அந்த பிரச்சாரம் பண்ணி 66% வாக்கு இடைத்தேர்தல், அது தெரிஞ்ச விஷயம் தான் நமக்கு, எப்படி தமிழ்நாட்டுல இடைத்தேர்தல் நடக்கும்னு. அதற்கு அவர் கான்ட்ரிபியூட் பண்ணவர். அடுத்த கட்டம் அதிகார பலம் அவங்கள்ட்ட இருக்குது. அதற்கு அடுத்த பார்வை 2009-லும் 1999-லும் ஆளுங்கட்சியாக இருந்து திமுக கழகம் மக்களவை நடத்தும் போது எப்படி இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு பிரதிபலிக்காதோ, பணபலம் அதிகார பலம் தான் பிரதிபலிக்குமோ, அது மாதிரி ரெண்டு இடத்திலையும் ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு பிரதிபலிக்கல. இப்ப எடப்பாடி பழனிசாமியில இருந்து CV சண்முகத்துல இருந்து ஜெயக்குமார்ல இருந்து கட்டும் எதிர்ப்பு கட்டும் எதிர்ப்புன்னு உள்ளாட்சி தேர்தல், நகர்மன்ற நகர்ப்புற உள்ளாட்சி, ஈரோடு கிழக்கெல்லாம் அவங்க சொன்ன மாதிரிதான் இப்பவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் அதற்கு முன்னுதாரணங்கள் இல்லை, ரிஃப்ளெக்ட் ஆனதாட்டு. 1999 2009-லையும் 2009 சீமான் பிரச்சாரத்துல காங்கிரஸ் பாதிக்கப்பட்டது, ஆனா ஆளுங்கட்சியான திமுக பாதிக்கப்படல. அதுதான் டேட்டா. இந்த டேட்டாவை எடப்பாடியும் மறுக்க முடியாது, இவரு CV Shanmugam மறுக்க முடியாது, என் நண்பர் ஜெயக்குமாரும் மறுக்க முடியாது, சுமன் சி ராமன்ஜியும் மறுக்க முடியாது, டெல்லி ராஜகோபாலன் காருவும் மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். அப்போ நீங்க இந்தியா டுடே மணியும் மறுக்க முடியாது. ஏன்னா ஃபேக்ட் இதுதான். நாளைக்கு இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், ரிஃப்ளெக்ட் ஆகலாம், ஆகாமலும் போகலாம், அது நான் வரல. ஆனா ரிஃப்ளெக்ட் ஆகல. அப்ப இதெல்லாம் சாதகமா இருக்கக்கூடிய சூழ்நிலையில திமுக அணிக்கு போட்டி இல்லைங்கிறதான் உண்மை. திமுக அண்ணா திமுக போட்டிங்கிறது எடப்பாடி பழனிசாமி சொல்றதும், அதை ஸ்டாலின் அதை என்டார்ஸ் பண்றதும், பாஜகவுக்கு எதிராக பேசி பாஜகவோட ஒரு டம்மி தான் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றதும், தன்னுடைய ஆதரவாளர்களை விட்டு சீமான பாஜகவின் பிடிஎம்னு சொன்னதும் அவங்க ஸ்ட்ராட்டஜினாலும் கூட அவங்களுக்கே நன்றாக தெரியும் அவங்களுக்கு போட்டி இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையில சுமார் 50% வாக்குகளுக்கு குறையாம திமுக அணி எடுப்பாங்கிறது ஒரு கணக்கு. இந்த கணக்கை பல சர்வேகளும் என்டார்ஸ் பண்றாங்க, சி ஓட்டர் என்டார்ஸ் பண்றாங்க. சிலவங்க 55 வரை கூட திமுக கொடுக்குறாங்க. என்னோட பார்வை லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ் இருக்கும், லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ் இருக்கும். அந்த வகையில 50% நான் கொடுக்குறேன். ஸோ 50% திமுக அணின்னா ஒரு 5% சுயேட்சைகள், பகுஜன் சமாஜ் கட்சி, அந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள்லாம் கேண்டிடேட் போட்டு ஒரு 5% வந்து எந்த கட்சிக்கும் இல்லாம போகும். மீதி 45% தான் அதிமுக அணி. அப்கோர்ஸ் அதிமுக அணி பலமா இருந்த அணிங்கிறது இருந்ததும் வாக்கு பலத்துல மற்றவங்களோட ரெட்டை இலக்கத்துல ஸ்ட்ராங்கா இருந்தவங்கிறதும் உண்மை. ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் கிடையாது எடப்பாடி பழனிசாமி. ஸ்டாலின் பலத்துல பாதி கூட கிடையாது. ஆனா இருக்கவங்கள அதிமுக மேல இருந்தாங்கிறதும் மறுக்கிறதுக்கு இல்லை. அடுத்தபடியா பாஜக அணி பவர்ஃபுல் கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க. 4% வாக்கெடுத்த 4-5% வாக்குள்ள பாமகவை சேர்த்திருக்காங்க. பன்னீர்செல்வம் இரட்டை தலைவராக ஒருத்தர் இருந்தவர் வந்து ஆதரவு வளையத்துக்குள்ள இருக்கிறாரு. டிடிவி, ஏசி சண்முகம், பாரிவேந்தர், இப்படி அவங்க மோடி பிரதமருங்கிற இதுல அவங்க கணக்குல நிற்கும் போது அவங்களும் ஒரு ஸ்ட்ரக்சர் ஸ்ட்ரென்த், மோடி பிரைம் மினிஸ்டருங்கிறது இந்துத்துவாவில் அதிமுக பலயம் படுத்துறதுன்னு அவங்க களத்துல நிற்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அணிய தெளிவா மற்றவங்க வைக்காம அதுல குழப்பங்களை அதிமுக அணியும் பாஜக அணியும் செய்திருக்கக்கூடிய சூழ்நிலையில 2021 தினகரனும் கமலஹாசனும் அணியை சொதப்புனது மாதிரி பண்ணியிருக்கக்கூடிய சூழ்நிலையில நாலாவது முறை தனித்து போட்டின்னு இருக்கக்கூடிய நாம் தமிழர் சீமான், மதுரை மத்திய விஜயகாந்த், மதுரை மேற்கு விஜயகாந்த், வடக்குறிச்சி அண்ணன் வைகோ, பெண்ணகரம் டாக்டர் ராமதாஸ் மாதிரி போட்டி இல்லாத சூழ்நிலையில நாம் தமிழரோட அந்த தனித்து போட்டிங்கிறது மக்களால் கவரப்படும், உங்களோட வேட்பாளர்கள் வந்து மக்களால் விரும்பப்படும், அவங்களோட சமூக நீதி பார்வையில உள்ள அந்த வியூகம் வந்து அந்த 100% கம்யூனிட்டிஸ், அந்த பறையர், தேவேந்திர குல வேளாளர் பொது தொகுதியில திண்டுக்கல் பொது தொகுதியில தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறாங்க, அந்த சமூகத்தை பொது தொகுதியில நிறுத்தி இருக்கிறாரு. ஆரணி நினைக்கிறேன், ஆரணி ஆர் திருவண்ணாமலை, அது பாக்கியலட்சுமின்னு ஒரு பொது தொகுதியில ஒரு பறையர். சோ பறையர் தேவேந்திர குல வேளாளர் பொது தொகுதி, லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி முத்தரையர், யாதவர், திருநெல்வேலி யாதவர், மதுரை யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா, இந்த மாதிரி இந்த டைப்ல வேட்பாளர்களை நிறுத்துறது, அந்த மக்களின் ஆஸ்பிரேஷனை டச் பண்றது, சட்டமன்ற தேர்தலில் வண்ணார், நாவிதர், குயோர் போன்றவர்களுக்கு வாய்ப்பு தருவேன்னு சொல்றது, இந்த மாதிரி பட்ட அம்சங்களும், குறிப்பா எல்லாரும் திமுகவும் வேண்டாம் அண்ணா திமுகவும் வேண்டாம் நாங்க தான் மாற்றுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில அதையும் கையில் எடுத்துக்கொண்டு திமுகவும் காங்கிரஸ், திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் ஊதுகுழலாக ஒட்டுண்ணியாக தொங்கு சதைகளாக இருந்ததுனால தமிழர் நலன் பாதிக்கப்பட்டதுன்னு ஒரு புதிய ஒரு நரேட்டிவை வந்து மக்களவைக்கு அவரு செட் பண்ணி பேசுறதும், வீரப்பன் மகளை கிருஷ்ணகிரிக்கு வேட்பாளராக நிறுத்துறதும், இப்படி பல அம்சங்கள் வந்து வீரப்பன் மகள் கிருஷ்ணகிரி வேட்பாளருங்கிறது வந்து வீரப்பனுக்கு நினைவிட முக்கியத்துவம் பெறுது. ஏற்கனவே வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போதே கேட்டிருந்தாருங்கிறது முக்கியத்துவம் பெறுது. இப்படி பல அம்சங்கள், குறிப்பா எடப்பாடி பழனிசாமி தோல்வி வளையத்துல இருக்கும் போதே அதிமுகவை பிளவுபடுத்தக்கூடிய வேலை செய்தது, கூட்டணியை உடைச்சது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் சீமானுக்கு ஸ்டாலினுக்கு போட்டி இல்லைங்கிற அந்த ஒரு புள்ளி ஒரு ஜம்ப கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குங்கிற என்னோட கருத்தை நான் பதிவு பண்றேன். அந்த வகையில மதுரை மத்தி மதுரை மேற்குல விஜயகாந்துக்கு நடந்தது தமிழக அளவுல சீமானுக்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. காரணம், திமுக அணிக்கு போட்டி இல்லை. எடப்பாடி என்னதான் சொன்னாலும் சரி, உண்மை நிலைமை போட்டி இல்லைங்கிறது தான் 100க்கு 100 உண்மை. ஒருவேளை ஸ்டாலின் கூட சீமான் எழும்பி வந்துட்டாருன்னா அவரு பகுஜன் சமாஜ் மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் லீட் பண்ணிடுவாரு, நிதிஷ்குமார் மாதிரி ஒரு ஆல்டர்னேட்டிவ் லீட் பண்ணிடுவாருன்னு ஸ்டாலின் கூட வந்து தனக்கிட்ட இருக்கக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் பறையர் ஓட்ட சீமான் லா ஆஃப் டிமினிஷிங் ரிட்டர்ன்ஸ்ல அவர் வசம் போறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு எடப்பாடி எதிரியா கூட ஸ்டாலின் கூட சொல்லலாம். ஆனா உண்மை நிலைமை அது அல்ல. அது ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற இடத்துக்குள்ளதான் இருக்குது. ஸ்டாலின் அணிக்கு போட்டி இல்லைங்கிற அந்த தன்மையில தான் இந்த அரசியல் நகருது. இது ஒரு ஃபேண்டசியா கூட அல்லது கருத்தியல் அப்கோர்ஸ் ஒரு ஃபேண்டசியா கூட நாம் தமிழருக்கு வந்து ஒரு பெரிய புஷ்ஷை கொடுத்துடலாம். ஃபேண்டசிங்கிற வார்த்தையை நான் தெளிவா புரிஞ்சுதான் சொல்றேன். அப்கோர்ஸ் அவங்க கருத்தியல் இருக்கு. வேலுப்பிள்ளை பிரபாகரனை உலக தமிழர் தலைவரா நிறுத்துவங்கிறது தமிழ் இளைஞர்கள் மத்தியில பெரிய ஒரு டிராக்ஷனை கொடுத்திருக்குது. புதுசா வரக்கூடிய இளைஞர்கள் வந்து தமிழின தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன், அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபாகரன் செல்வாக்குல தான் நான் நிற்கிறேன்லாம் சீமான் சொல்றது வந்து பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்திருக்குது. அதே மாதிரி சீமான் ஸ்டாலின் எடப்பாடி சீமான்ல நான் ஒரு ஏழை எளிய விவசாய குடும்பத்துல சேர்ந்த ஒரு தன் நிலத்துல விவசாய வேலை பார்க்கக்கூடிய ஒரு விவசாய தாயின் மகன்லாம் சொல்றது சாதாரண ஜனங்கள் மத்தியில, விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மத்தியில, விவசாய சின்ன போனாலும் சீமான் மேல நம்மள ஒருத்தன், நம்ம குடும்பத்துல ஒருத்தங்கிற ஒரு அப்பீல சீமானு கொடுக்குது. இப்படி பல அம்சங்கள்ல சீமான் வந்து தன்னோட வாக்கை வந்து பாய்ச்சல்ல கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெடரல் சர்வே 2 மடங்காகும்னு சொல்லுது, தந்தி சர்வே 2 மடங்காகும்னு சொல்லுது, குமுத ரிப்போர்ட்டர் 3 மடங்காகும்னு சொல்லுது. சோ இந்த புள்ளிகளும் நான் என்னோட அப்சர்வேஷனை மையமா வச்சு மதுரை மத்தி மதுரை மேற்குல விஜயகாந்துக்கு கிடைச்ச ஒரு பூஸ்ட், மொடக்குறிச்சியில் அண்ணன் வைகோ கிடைச்ச ஒரு பூஸ்ட், டாக்டர் ஐயாவுக்கு பெண்ணகரத்துல கிடைச்ச ஒரு பூஸ்ட், தமிழக அளவுல கிடைச்சாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைங்கிற அதற்கான சாத்தியக்கூறுகள், அதற்கான அரசியல் சூழ்நிலைகள் இருக்குது. குறிப்பா திமுக அணிக்கு போட்டி இல்லைன்னு சொல்லும் போது அதிமுக வாக்காளர்கள் சுருண்டுருவாங்க. அவங்க வெற்றி பெற முடியும்னா ஏறி போவாங்க, தோல்வி அடைய முடியும்னா அவங்க பெண்ணகரம், இது திருச்செந்தூர், மதுரை மத்தி, மதுரை மேற்கு, மொடக்குறிச்சி, இப்படி பல இடங்கள்ல அவங்க சுருண்ட மாதிரி தோல்வி அடையும்னா அவங்க சுருண்டு போயிருவாங்க. அதிமுகவோட வழக்கம் அதுதான். சோ அப்படி சுருண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை. பாருங்க, தூத்துக்குடி கூட்டத்துல எந்த ஒரு ஈர்ப்பும் இல்லை, சொதப்பலா இருக்கு தூத்துக்குடி கூட்டம். ஏன்னா தூத்துக்குடி கூட்டத்துல அவங்கள பேக் பண்ணதுக்கு எந்த ஒரு சோசியல் செக்ஷனும் இல்லை. அங்க மீனவர்கள் இல்ல, நாடார்கள் இல்ல, யாதவர்கள் இல்ல, பிராமணர்கள் இல்ல, தேவேந்திர குல வேளாளர்கள் இல்ல, யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை தூத்துக்குடி மாவட்டத்துல அவங்க இருக்கும்போது அந்த கூட்டம் வந்து ஒரு சொதப்பல் கூட்டமா இருக்குது. அதுக்காக நான் கொங்கு மண்டலத்துல எடப்பாடிக்கு எழுச்சி இருக்கான்னு சொல்ல வரல. Blood is thicker than water. Kongu வேளாளர்கள் அவர் ஆதரிப்பாங்க, கொங்கு வேளாளர்கள் அவர் பின்னாடி நிற்பாங்கன்னு நான் கணிக்கிறேன். ஏன்னா அவர் கொங்கு வேளாளர், செங்கோட்டை அண்ணன் கொங்கு வேளாளர், தங்கமணி கொங்கு வேளாளர், வேலுமணி கொங்கு வேளாளர், MR Vijayabaskar Kongu வேளாளர், கருப்பண்ணன் கொங்கு வேளாளர், தம்பித்துரை கொங்கு வேளாளர். மத முரண்பாடை பற்றி பேசக்கூடிய பொன்னையன், ஜாதி முரண்பாட்டை திட்டமிட்டே ஜாதி வெறியில் மறைக்கும் பொன்னையன், மோடிக்கு எதிராக மத முரண்பாட்டை பேசி தன் ஜாதி வெறியால் ஜாதி முரண்பாட்டை திட்டமிட்டே மறைக்கும் பொன்னையன் அவர்களும் கொங்கு வேளாளர் கவுண்டரை சமூகத்தை சேர்ந்தவர். அதனால நான் கொங்கு வேளாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போயிருக்காங்கிறத செய்திகள் களத்துல இருந்து எனக்கு தெள்ள தெளிவாக வருது. சோ அவர்கள போயர், ஒட்டர், கொங்கு நாடார்கள், செங்குந்தர் போன்றவர்கள் சீமான் பின்னாடி வர்றதுக்கான, பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் வர்றதற்கான வாய்ப்புகளும் பிரகாசமா இருக்குங்கிற தகவல் வருது. இப்படி பல அம்சங்களை மையமா வச்சு சீமான் ஜம்ப் பண்ணுவாருங்கிறத நான் ப்ரெடிக்ட் பண்றேன். I stand by my point. இதை யார் வேணாலும் டிஸ்பியூட் பண்ணுங்க. மக்கள் தங்கள் தீர்ப்பை வழங்குவாங்க. தீர்ப்புக்கு பிறகு எது உண்மை எது சரிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். சவுக்கு சங்கர் சகோதரர் டிஸ்பியூட் பண்ணலாம் விரும்பினால், ஷியாமண்ணன் டிஸ்பியூட் பண்ணலாம் விரும்பினால், இந்தியா டுடே மணி சகோதரர் டிஸ்பியூட் பண்ணலாம் விரும்பலாம். யார் வேணாலும் டிஸ்பியூட் பண்ணுங்க. 1 4 7 போறவர் அடுத்த ஜம்பையும் அவரு அடைவாருங்கிறது என்னோட கருத்து. அதற்கான அரசியல் சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடக்கூடிய எடப்பாடி பழனிசாமி நாம் கூறியது போல் 1% வாக்கு பலம் உள்ள ஒரு கட்சி கூட அவர்களோட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னோம். அந்த மாதிரிதான் ஆச்சு. புரூடு ஓட்டு 1% உள்ள ஒருத்தர் கூட அவர்கிட்ட கூட்டணிக்கு வரல. அவர் வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்திக்கு டிக்கெட் கொடுக்காது பறையர் சமூகத்தின் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் ஒரு அதிருப்தியும் ஏற்படுத்தி உள்ளது. அதே வேளையில் எஸ்டிபிஐக்கு அவர் சீட்டு கொடுக்கிறாரு. இவங்க ஒரு எம்எல்ஏ உள்ள கட்சி, எங்களுக்கு பறையர்கள் இந்து பறையர்கள் என்றால் ஏமாளிகளா என்ற குரல் வந்து ஜெகன்மூர்த்தி தரப்புல இருந்து ஒலிக்குது. சோ இதெல்லாம் அந்த சமுதாயத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும். கிறிஸ்தவ முஸ்லீம்க்கு மட்டும்தான் வாக்கு இருக்குது என்ற புள்ளியில போகும்போது கூட அதுவும் அவருக்கு அட்வர்ட்ஸாக பல சமூகங்களிடம் இருந்து பின்விளைகளை ஏற்படுத்தும். இப்படி பல அம்சங்கள்ல திக்கி திணறி திண்டாடும் எடப்பாடி பழனிசாமியின் பலகீனத்தால் சீமான் உயர்வார் என்பது என் கணக்கு. அதற்கு ஆதாரமாக நான் முன்வைப்பது, ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த போது நாம் தமிழர் சீமானால் 1.1% வாக்கை தாண்ட முடியவில்லை. இதுதான் ஜெயலலிதா அம்மையாரை அவர் அதிகபட்சம் பலகீனப்படுத்தியது. எம் இனத்தின் மிகப்பெரிய கலைப்பெருமை அண்ணன் சிவாஜி என்று சிவாஜியின் புகழை ஜெயலலிதா அம்மையார் பொறுக்க முடியாமல் இருந்த போது அதற்கு பதிலீடு கொடுத்துதான் இந்த 1.1 பெற்றார். வீரப்பன் கொள்ளைக்காரன் என்றால் ஜெயலலிதாவுக்கு என்ன பெயர்? ஜெயலலிதா கொள்ளைக்காரி என்று சொல்லிதான் இந்த 1.1% பெற்றார். அது மட்டுமல்ல, பொது தொகுதியில் 30 பறையர் தேவேந்திர குல வேளாளர்களை நிறுத்தி தான் இந்த 1.1% வாக்குகளை பெற்றார். அரசியல் அதிகாரத்தை இழந்த வெள்ளாளர், முதலியார், செங்குந்தர் போன்ற சமூகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வேட்பாளரை நிறுத்தி தான் இந்த 1.1% பெற்றார். உண்மையிலே அப்பொழுது ஜெயலலிதாவுக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி அரசியல் நடத்தி கொண்டு இருந்தால் இன்றைய சூழ்நிலையில் அப்பொழுதே எடுத்த எடுப்பிலே அவர் விஜயகாந்த் மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வாக்கு வலிமை பெற்றிருக்க கூடும். ஆனால் இப்பொழுது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை 2019ஆம் ஆண்டு பலகீனப்படுத்தி 4% வந்தார். 2021ஆம் ஆண்டு மீண்டும் பலகீனப்படுத்தி 7% வந்தார். அதிமுக தன் வாக்கு வலிமையை இழந்திருக்கிறது. சீமான் தன் வாக்கு வலியை உயர்த்தி கொண்டிருக்கிறார். இது ஊடகத்தில் பலரும் பேசவில்லை. சவுக்கு சங்கர் சகோதரர் பேசவில்லை, சுமன் சி ராமன் சகோதரர் பேசவில்லை, இந்தியா டுடே மணி பேசவில்லை, ஷியாம் அண்ணன் பேசவில்லை. அதனால் இது பொய்யாகி விடாது. இது முழுக்க முழுக்க 100க்கு 100 உண்மை, தரவுகளோடு கூடிய உண்மை. இதை அவர்கள் மறுக்க முடியாது. நான் பேசுவதை அவர்கள் கிளியின் சைலன்ஸ் பண்ணிவிட்டு ஒதுங்கி செல்லலாமே தவிர நான் சொல்வது தவறு என்று அவர்கள் சொல்ல முடியாது. அந்த வகையில் கடந்த கால முன்னுதாரணங்களின் அடிப்படையில் மூன்றாவது முறையும் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாம் தமிழர் சீமான் பலகீனப்படுத்துவார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதைத்தான் நான் ப்ரெடிக்ட் பண்ணி இருக்கிறேன். மேலும் இதற்கு இன்னொரு முக்கிய காரணம், 2009, 2011, 2014 ஆண்டுகளில் ஜெயலலிதா அம்மையாருக்கு அடுத்தபடியாக ஒரு மாஸ் க்ரௌட் புல்லராக அதிமுக அணியில் நாம் தமிழர் சீமான் தான் இருந்தார். ஐயா எடப்பாடி பழனிசாமி சேலம் மாவட்ட செயலாளராகத்தான் இருந்தார். இது தமிழக அளவில் ஜெயலலிதா தலைமைக்கு வாக்களித்த அனைத்து வாக்காளர்களுக்கும் தெரியும். சோ ஜெயலலிதா தலைமையை ஏற்றுக்கொண்ட வாக்காளர்கள் தான் ஈர்ப்பு சக்தியற்ற சமூக நீதியை சூறையாடும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை ஏற்றுக்கொள்ளாமல் நாம் தமிழர் சீமான் தலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இது 2024 தேர்தல் முடிவில் தெள்ள தெளிவாக அனைவரும் கண்டுகொள்ளும் அளவு உணர்த்தும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப தெளிவான விளக்கம், ரொம்ப நன்றி. இப்ப வந்து நீங்க இந்த உங்களுடைய அனாலிசிஸ், உங்க டேட்டா பாயிண்ட்ஸ், உங்க ஃபீல்ட் சர்வே, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்றீங்க. கண்டிப்பா நீங்க வெளியே சொல்ல முடியாது டைரக்டா, பட் ஏதாவது உளவுத்துறை சோர்சஸ் அந்த சர்வேவோட சாம்பிள் அந்த மாதிரி ஏதாவது ரிசல்ட்ஸ் உங்ககிட்ட ஹிண்ட் கொடுக்க முடியுமா ஏதாவது?
இல்ல
சென்ட்ரல் ஸ்டேட் ரெண்டும்.
சீமான் ஜம்ப் ஆகிறாருன்னு சொல்றாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது எந்த அளவு உயரம் என்னங்கிறது அவருக்கு அவருடைய பிரச்சார கூட்டத்தில் உள்ள மக்கள் ஈர்ப்பு சக்தி எப்படி இருக்குது, அந்த அவர் சொல்லக்கூடிய இஷ்யூ எப்படி எடுத்துக்கிட்டு போறாரு, அதற்கு எப்படி ஆதரவு வளையம் இருக்குது இருக்கும், அதோட அளவு உயரம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும்.
தெரியாது, கரெக்டா ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
அவருடைய வேட்பாளர்கள் எந்த அளவுக்கு அதை முன்னெடுத்துட்டு பிரச்சாரத்துல கொண்டு போறாங்க. அவருடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் எனக்கு தெரிஞ்சே இது வெள்ளாளர் போன்ற அப்பர் காஸ்டுகளில் மத்தியிலே அது வந்து ஒரு பெரிய ஆதரவு வளையத்தை கொடுத்திருக்குது, ஒரு குட்வில்ல கொடுத்திருக்குது, அது பிராமணர்கள் மத்தியிலையும் கொடுத்திருக்குது. எந்த அளவுக்கு அது ஓட்டா மாறுதுங்கிறது நம்ம பொறுத்து தான் அறியணும். இவங்க வந்து ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது. வெள்ளாளர்கள் கொஞ்சம் தமிழ் உணர்வுல வந்து சீமானுக்கு ஒரு ஆதரவு வளையம் இருந்தாலும் கூட இந்த அப்பர் சைட்ல உள்ள கம்யூனிட்டி பீப்புள் மத்தியிலையும் இவரோட கேண்டிடேட்ஸ் இது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுத்திருக்குது. அது எந்த அளவுக்கு ஓட்டா மாறுதுங்கிறத நாம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே போல ஈரோடு கிழக்குல இவரு தனிச்சு நின்னாருங்கிறதும் தொடர்ந்து தனிச்சு நிற்கிறாரு, he walks the டாக்ங்கிறதும் அவருக்கு வந்து ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்குது. இந்த அடிப்படையில தான் அவர் 2021 தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தினார். அவர்கள் மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு நடந்த வெள்ளூர் இடைத்தேர்தலிலோ, வாணியம்பாடி இடைத்தேர்தலிலோ, ஆம்பூர் இடைத்தேர்தலிலோ, நாங்குநேரி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலோ நிற்கவில்லை. அது சீமானுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு சீரியஸ் பிளேயர், ஒரு லட்சியத்தோடு வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழின தலைவன் என்று நிரூபிப்பேன் என்பதில் உறுதி பூண்டு இவர் பயணிக்கிறார் என்ற ஒரு ஆதரவு வளையத்தை மக்கள் மத்தியில் கொடுத்தது. கமலஹாசனும் தினகரனும் சீரியஸ் பிளேயர்களாக இல்லை என்ற எண்ணத்தை மக்கள் மத்தியில் கொடுத்தது. அதற்கு பிறகு இப்பொழுது ஈரோடு கிழக்கிலும் மாற்று என்ற அடிப்படையில் தொடர்ந்து மாற்றாக நிற்பவர் இவர்தான். அப்கோர்ஸ் தேமுதிக நின்னாங்க, அவங்க கூட்டணிக்கு போயிட்டு அதற்கு பிறகு யாருக்கும் ஆதரிக்காம மாற்று தனிச்சு நின்னாங்க. இன்னைக்கு அவங்க மீண்டும் 5 சீட் எடுத்து கூட்டணிக்கு போயிருக்காங்க. அது அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தான். அண்ணாமலையோட நுணுக்கமான அரசியல்ல தேமுதிக ஐசோலேட் ஆகாம எடப்பாடி பழனிசாமியை செக் பண்ணக்கூடிய அண்ணாமலை அரசியல்ல தேமுதிகவுக்கு ஒரு பார்கெனிங்க கொடுத்து எடப்பாடி பழனிசாமியை அவுட் பண்ணியிருக்கிறாரு. இதெல்லாம் நாம கூட்டி கழிச்சு பார்த்தா சீமான் மட்டுமே மாற்றுங்கிறதுல எல்லா தேர்தல்களிலும் தெளிவாக நிற்கிறார். குறிப்பா உள்ளாட்சி தேர்தலில் சீமான் நிற்கும் போது கூட நாமே சொன்னோம், அவர் குறிப்பிடத்தக்க வாக்கு வலிமை பெற மாட்டாருங்கிறத நாம சொன்னோம். காரணம், அவருக்கு அமைப்பு பலம் இல்லை. அவர் கொரோனா காரணமாக அவரால் பிரச்சார பலத்துக்கு போக முடியல. பிரச்சார பலம் இருந்திருந்து டைரக்ட் எலெக்ஷனை ஸ்டாலின் வச்சிருப்பாருன்னா இவர் திருச்சி, கோயம்புத்தூர், சேலம் போன்ற மாநகராட்சிகளுக்கு தேவேந்திர குல வேளாளர், பறையர் போன்ற சமூகத்தை சேர்ந்தவர்களை மேயர் வேட்பாளரை டைரக்ட் எலெக்ஷன் நிறுத்தி, இதே மாதிரி முனிசிபாலிட்டிகள்லாம் நிறுத்தி இவர்கள் மேயரா இருந்தா என்ன கட்டுறோம் அப்படி இப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசி ஒரு சமூக நீதி பார்வையில ஒரு பெரிய கன்சல்டேஷனை உருவாக்கி இருப்பாரு. ஸ்ரூடு லீடரான மு.க. ஸ்டாலின் அந்த அடிப்படையில சீமானுக்கும் இந்த வாய்ப்பை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் இன்டைரக்ட் எலெக்ஷன் போனாரு. பட் நான் அவர் இன்டைரக்ட் எலெக்ஷன் போனதுனால அமைப்பு பலம் இல்லாத நாம் தமிழர் வந்து பெரிய அளவு சாதிக்காது என்பதை நான் சொல்லியிருப்பேன். அதை எடுத்து பார்த்திருக்கலாம். அதன் மாதேஷ் கிட்ட உள்ள பேட்டியில கூட நான் தெளிவா சொல்லியிருப்பேன். ஆனா ஈரோடு கிழக்குல வெறும் 1% எடுத்த நாம் தமிழர் பணம் கொடுக்காம 6.3% சீமானின் பிரச்சார வலிமையால போச்சு. ஒரு டோர் டு டோர் போயிருந்தா இதை விட எஃபெக்டிவா போயிருக்கும்.